வெள்ளைத் தாமரையில் அமர்ந்தவளே கலைமகளே! வெள்ளைத் தாமரையில் அமர்ந்தவளே கலைமகளே! கலைகளின் உறைவிடமாய் நிறைந்தவளே! வித்தைகளின் விளைநிலமே வித்தகர்களின் பிறப்பிடமே! வித்தைகளின் விளைநிலமே வித்தகர்களின் பிறப்பிடமே! வீணை ஏந்திய வாணி என் நாவினில் வா நீ! வீணை ஏந்திய வாணி என் நாவினில் வா நீ! ஞானம் வேண்டித் துதிக்கின்றேன் நெஞ்சில் உன்னைப் பதிக்கின்றேன். ஞானம் வேண்டித் துதிக்கின்றேன் நெஞ்சில் உன்னைப் பதிக்கின்றேன். நான்முகனின் நாயகியே நல்வாக்குத் தருவாயே! நான்முகனின் நாயகியே நல்வாக்குத் தருவாயே! சரஸ்வதி தாயே கதி நீயே வாழ்வில் மேன்மை அருள்வாயே! சரஸ்வதி தாயே கதி நீயே வாழ்வில் மேன்மை அருள்வாயே! உன் காலடியில் என் அர்ப்பணம் ஏற்றுக் கொள்வாய் என் சமர்ப்பணம். உன் காலடியில் என் அர்ப்பணம் ஏற்றுக் கொள்வாய் என் சமர்ப்பணம். படிப்படியாய் படித்து முன்னேற வேண்டும் காட்டுகிறது படியில் கொலுவிருக்கும் புத்தகம். படிப்படியாய் படித்து முன்னேற வேண்டும் காட்டுகிறது படியில் கொலுவிருக்கும் புத்தகம். கொலு வைத்தல் மட்டும் போதாது கலைமகள் அருள் வைத்தல் வேண்டும். கலைமகள் அருள் வைத்தல் வேண்டும். புத்தகத்தை சிறை வைக்காமல் சிந்தனையை புதுப்பிக்க வேண்டும். புத்தகத்தை சிறை வைக்காமல் சிந்தனையை புதுப்பிக்க வேண்டும். நித்தமும் படிக்க புத்தகத்தை விடுவிக்க வேண்டும். நித்தமும் படிக்க புத்தகத்தை விடுவிக்க வேண்டும். ஞானத்தை செறிவூட்ட வேண்டும் கலைமகளே எனக்கு அறிவூட்ட வேண்டும். ஞானத்தை செறிவூட்ட வேண்டும் கலைமகளே எனக்கு அறிவூட்ட வேண்டும். அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள்.